தற்பொழுது நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தற்பொழுது அதிமுகவின் 2 கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இந்த வேட்பாளர் பட்டியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த வேட்பாளர் பட்டியலை நான் வந்து பாராட்டுறேங்க, எடப்பாடி அவர்களை பாராட்டுகிறேன். ஏன்னா கட்சியில பல்வேறு அணிகள்ல பொறுப்பில் இருக்கிற கட்சிக்காரர்களுக்கு கொடுத்ததன் மூலமாக, அந்த கட்சிக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பளித்ததன் மூலமாக நிச்சயமாக வந்து எடப்பாடி அவர்கள் பாராட்டுக்குரியவராகிறார். அதுதான். ஆனா அதே சமயம் வந்து கட்சியில் போன வாரம் தான் சேர்ந்த சிம்லா முத்துச்சோழனுக்கு நெல்லை தொகுதி கொடுத்ததன் மூலமாக நெல்லையில் இருக்கிற கட்சி தோழர்கள் அவர்களுக்கு வந்து என்னடா அது நம்ம உழைக்கிறோமே, நமக்கு கிடைக்கலையே, நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கலையே என்ற ஒரு எண்ணம் உருவாக்கியிருக்கிறார். பொதுவாக பார்க்கும்போது அதிமுகவுடைய லிஸ்ட்ல வந்து தேமுதிகவுக்கு 5 தொகுதி கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் தொகுதியை வந்து தேமுதிக கொடுத்துட்டாங்க. திருவள்ளூர் தொகுதியை வந்து அதிமுகவோட கூட்டணி கட்சி புரட்சி பாரதம் அங்க இருக்கு, அங்க செல்வாக்கோட இருக்கு. அதுக்கு அந்த சீட்டை கொடுத்தா அவங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருப்பாங்க திமுக அணிக்கு. அதே மாதிரி மத்திய சென்னையை தேமுதிக கொடுத்துருக்காங்க. அங்க திமுக சார்பில் தயாநிதி மாறன் நிற்கிறார். அங்கேயும் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் ஏடிஎம்கேல போட்டுக்கலாம், தொகுதியை வந்து ஏடிஎம்கே போட்டுக்கலாம். பாலகங்கா போன்றவர்கள் மத்திய சென்னையில் இருக்காங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணாத நமக்கு ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, புதியவர்களுக்கு கொடுத்தது பாராட்டு, அதே சமயத்துல அதிமுக இருக்கிற பழையவர்கள், வசதியானவர்கள், ஏற்கனவே மக்களுக்கு அறிமுகமானவர்கள், பல்வேறு மாவட்டங்கள் இருக்கிறவர்கள் ஏன் வந்து போட்டி போடுறதுக்கு முன் வரல அதிமுகல அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி ஏதாவது நம்ம பார்க்கிறோம். என்ன காரணத்தினால அவங்க போட்டி போட வரல? ஒருவேளை கட்சி வந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கல, அதனால வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்றதுனால யாரும் களமிறங்கலையா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதுக்கு எடப்பாடி அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். மற்றபடி இந்த லிஸ்ட் வந்து பாராட்டத்தக்க ஒரு லிஸ்ட், புதியவர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்றது உண்மை. கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல வந்து அவங்க ராமச்சந்திரன் என்பவரை இறக்கி இருக்கிறார்கள். அதே திமுக வந்து ராஜகுமார் இறக்கியிருக்காங்க. ஆனா அங்க வந்து பாஜக தரப்புல அண்ணாமலை போன்ற ஒரு வலிமையான கேண்டிடேட் வரும்போது யாருக்கும் யாருக்குமான போட்டியாக இது இருக்கும் என்பது தெரிஞ்ச ஊட்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால வந்து இன்னும் கொஞ்சம் நன்றாக மக்களுக்கு தெரிந்த ஒரு பழைய அனுபவமிக்க ஆட்கள், அதுவும் புதிய ஆட்கள், இரண்டு பேரும் கலந்து ஒரு லிஸ்டா வந்து போட்டிருந்தாருன்னா, எடப்பாடி போட்டிருந்தாருன்னா அது வெற்றி மேல் ஒரு நம்பிக்கை வைத்து போட்ட ஒரு லிஸ்டா இருந்திருக்கும் என்பது என் கருத்து.
சார், இந்த வேட்பாளர் பட்டியலை பாராட்டுற அப்படின்னு நீங்க முதல்ல சொன்னீங்க. குறிப்பா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொன்னாலும் வெற்றி வாய்ப்பை நோக்கிதான், வெற்றியை நோக்கிதான் எல்லாமே தேர்தலில் அமையும் அப்படிங்கிற பட்சத்துல எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புக்கு இது உறுதுணையா இந்த வேட்பாளர் தேர்வு இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க சார்?
இல்லைங்க, அதாவது அதிமுக தரப்புல நம்ம கேட்டா நாங்க 2014லயே நாங்க தனியா தானே போய் 38 இடங்கள்ல நாங்க 37 இடங்கள்ல வெற்றி பெற்றோம்னு சொல்றாங்க. பட் ஆனா அவங்க அடிப்படையான ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. 2014 தேர்தலில் திமுக காங்கிரஸ் எல்லாமே தனித்தனியா நின்னாங்க. ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. ஜெயலலிதா வந்து ஒரு எடப்பாடியை கம்பேர் பண்ணும்போது ஜெயலலிதா வந்து ஒரு பாப்புலர் லீடர். அவங்க பாப்புலர் லீடர், அவங்க மத்தியில வந்து ஒரு கூட்டணி ஆட்சி வரும்போது அவங்க பிரதமர் பதவிக்கு தானும் கன்சிடர் பண்ணணும்னு அந்த எண்ணத்துல அவங்க மோடியா லேடியான்னு கேட்டு பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க அவங்க. அதனால வெற்றி பெற்றாங்க. எடப்பாடி வந்து அதிமுக தரப்புல வந்து அந்த 2014 தேர்தலை கோட் பண்றதுல வந்து இப்போ இன்றைய சூழல்ல கோட் பண்றதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு உங்களால வந்து ஒரு வலிமையான கூட்டணி கட்டமைக்க முடியல. எடப்பாடி என்ன சொன்னாரு, நாங்க மெகா கூட்டணி கட்டமைப்போம், பாஜக இருந்து விலகி வந்த பிறகு மெகா கூட்டணி கட்டமைப்போம்னாரு. பட் உங்ககிட்ட பாமகவும் வரல, வேற வாசனும் வரல, உங்க கூட இருந்த ஒரு வாசனும் வரல. திமுக அணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வருவாங்க, காங்கிரஸ் வருவாங்கன்னு என்னவெல்லாம் நீங்க சொன்னீங்க, பட் யாருமே வரல. ஸோ உங்களால மெகா கூட்டணி கட்டமைக்க முடியலன்னா உங்க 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 கட்சி மேல மட்டுமில்ல, உங்க தலைமை மேலேயே வந்து மற்ற கட்சிகளுக்கு, தோழமை கட்சிகளுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க வெற்றியை வாங்கி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இல்லைன்றதான் ஒரு அடிப்படையான விஷயம். அதனால வந்து அதிமுக பொறுத்த முடியும் அவங்க கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் போட்டிருக்காங்க, கட்சிக்காரங்களை போட்டிருக்காங்கன்றத இருந்தா கூட தமிழ்நாட்டுல வந்து, தமிழ்நாட்டுல இல்ல தேர்தலில் வந்து ஒரு கூட்டணி வந்து ஒரு முக்கியமான விஷயம் வெற்றி பெறுவதற்கு. அது வந்து அதிமுக இந்த வாட்டி இல்லை என்பது முக்கியமான விஷயம். அதுவும் எடப்பாடியை தன்னுடைய தனி தலைமையில வந்து முதல் தேர்தலை சந்திக்கிறாரு, அது ரிஸ்க் எடுத்து தான் சந்திக்கிறாரு. தேர்தலில் எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு வாங்கலைன்னா அவருடைய தலைமைக்கே ஒரு கேள்விக்குறியாகும் என்பது என் கருத்து.
சார், 2019 கடந்த நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக எதிர்கொண்ட விதமும் தற்பொழுது இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக எதிர்கொள்ளும், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எதிர்கொள்ளும் விதத்தையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க?
2019 அவர் ஆளுங்கட்சியா இருந்தாரு. அவர் கூட்டணியில் இருந்த பாஜக மத்தியில ஆளுங்கட்சியா இருந்தது. ரெண்டு பேரும் ஆளுங்கட்சியா இருந்தாங்க. இருந்துமே ரெண்டு பேருக்கு எதிரான ஒரு அலை வந்து அடிச்சு அவங்க 38 தொகுதிகளில் தோத்தாங்க. இந்த வாட்டி பாஜக மத்தியில ஆட்சியில் இருந்தா கூட மாநிலத்துல வந்து மத்தியில பாஜக ஆட்சியில் இருந்தா கூட மாநிலத்துல அதிமுக ஆட்சியில இல்லை. ஆட்சியில இல்லைன்றது மட்டும் இல்லாம எடப்பாடியை விட்டு தினகரன் போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள் தனியா பாஜக அணியில போய் சேர்ந்துட்டாங்க. அதனால வந்து தெற்கு பகுதியிலையும் கொங்கு பகுதியில குறிப்பா பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமே ஓட்டுகள் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும்போது ஓட்டுகள் பிரியும் பொழுது திமுகவுக்கு அது ரொம்ப அட்வான்டேஜா இருக்கும். அதனால ரொம்ப ஒரு வீக் விக்கெட்ல தான் அதிமுக வந்து தேர்தலை சந்திக்கிறது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அவர்கள் வந்து நம்பிக்கையோட இறங்குறாங்க களத்துல. பட் நம்ம வெளியில இருந்து பாக்குற நமக்கு வந்து அது ஒரு வீக் விக்கெட்ல ஒரு ஒரு பலவீனமான ஒரு களத்துல வந்து அதிமுக நிற்கிறதோ என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது.
சார், குறிப்பாக 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பொழுது பெறவிருக்கிற இந்த வெற்றியாக இருக்கட்டும், இங்கு இதில் பெறவிருக்கிற அந்த ஓட்டு சதவீதமாக இருக்கட்டும், அது அந்த நேரத்தில் முக்கியமாக கருதப்படும் சூழலில் இந்த வேட்பாளர் தேர்வு, கூட்டணி அணுகுமுறை, இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி அணுகுகிறார் என்று நீங்க பாக்குறீங்க சார்?
அதாவது அவர் வந்து பாஜக விட்டு இந்த தேர்தலில் வந்து ஒரு பாஜகவோட இணைந்து ஒரு பாமக, தேமுதிக எல்லோரும் இணைந்து ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைத்திருந்தால் திமுக அணிக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 இடங்கள்ல வந்து கடுமையான போட்டி அவங்க கொடுத்திருக்கலாம். அதில் ஒரு 5-6 இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. ஆனா அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. 2019லயும் 2021லயும் அதிமுக தொண்டர்கள் பாஜகவோட கூட்டணி வேண்டாம்னு தான் சொன்னாங்க. அதையும் மீறி எடப்பாடியும் பன்னீரும் பாஜகவோட கூட்டணி வச்சாங்க இல்லையா? அது அப்படி வச்ச போது நீங்க தொண்டர்களோட கருத்து நீங்க மதிக்கல. ஆனா இந்த பொதுவாகவே அதிமுக தொண்டர்கள் பாஜகவோட கூட்டணி வேண்டாம்ன்றது உண்மைதான், வேண்டாம் என்று சொல்வது உண்மைதான். ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமான சூழல்ல நீங்க வந்து பாஜகவோட போக வேண்டிய அந்த கசப்பு மருந்தை சாப்பிட வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கீங்க. ஏன்னா எதுக்காகன்னா 26 நோக்கி நீங்க போகும்பொழுது ஒரு பலமான ஒரு ஓட் பேங்கோட நீங்க போகணும். அப்ப நீங்க என்ன கூட்டணி நினைக்கிறீங்க, அப்போ தமிழ்நாடு அரசியல் சூழல் எப்படி இருக்கும், அதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனால் இந்த எலெக்ஷன்ஸ்ல இந்த வரப்போ இமீடியட்டா பக்கத்துல இருக்கிற பாலத்தை நீங்க கடக்கணும்னா, இதுல வந்து நீங்க வலிமையா கடக்கணும்னா நீங்க ஓட் பேங்கை நல்லா வாங்கணும். அப்போ 26 நோக்கி நீங்க பலமா போக முடியும். இந்த எலெக்ஷன்ஸ்ல நீங்க சரியான ஓட்டு தனியா இப்ப வந்துட்டீங்க, சரியான ஓட்டு வாங்கல அப்படின்ற போது உங்க தலைமைக்கே ஒரு கேள்வி வந்துடும். அதிமுக தொண்டர்கள் வந்து உற்சாகம் இழந்து போவார்கள், கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று சொல்வார்கள். அப்புறம் உங்க தலைமைக்கே ஆபத்து வரும். அதனால வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எடப்பாடியோட இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அவருக்கு எவ்வளவு தூரம் கை கொடுக்குன்னு தெரியல. பட் அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க, நாங்க தனியா வந்துட்டோம், விலகி வந்துட்டோம், தனியா இருக்கிறதுனால எங்க ஓட் பேங்க்லயே வின் பண்ணுவோன்றாங்க. எப்ப கேட்டாலுமே 2 கோடி தொண்டர்கள் உங்களுக்கு இருக்கான்றாங்க. 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க நான். பட் 2019 தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க 83 லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டாங்க. 21 தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க 1 கோடி 53 லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டாங்க. அந்த 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அவங்க ஓட்டு போட்டாலும் நீங்க ஜெயிக்கிறீங்க, அதுவே நடக்க மாட்டேங்குது. அதனால வந்து நீங்க ஒரு பலவீனமான ஒரு களத்துல வந்து இந்த தேர்தலை சந்திக்கிறீங்க. 26 நோக்கி போகும்போது நீங்க ரொம்ப பலவீனமா போயிட்டீங்கன்னா 26 தேர்தல் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும் என்பது என் கருத்து.
குறிப்பாக இந்த வேட்பாளர் பட்டியலை பார்க்கும் பொழுது தமிழ்நாடு சட்டமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியாக இருப்பது அதிமுக. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக இந்த நிலையில் அதிமுகவில் பல மூத்த தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள் இருக்கும் பொழுது அவர்கள் போட்டியிட விரும்பவில்லையா, அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லையா, எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
அதாங்க, கட்சி வெற்றி பெறுமா என்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை ஆக்சுவலா. ஏன்னா ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்ல நீங்க அரசு அணிகளுக்கு 95 லட்சம் மட்டுமா செலவழிக்க போறீங்க? ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு கட்சி வந்து ஒரு பெரிய கட்சிகள்லாம் குறைந்தபட்சம் 20 கோடி 25 கோடி செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரி செலவழிக்கிறதுக்கு அந்த அதிமுக இருக்கிற ஒரு சீனியர்கள், அனுபவப்பட்டவர்கள், மக்களுக்கு அறிமுகமானவர்கள், வசதியானவர்கள் யாருமே ரெடியா இல்லைன்றது போய் நம்ம கட்சி வெற்றி பெறுமா, எதுக்காக நம்ம இந்த பணம் செலவழிச்சு தேர்தலில் நிற்கணும், நமக்கு பிரதமர் கேண்டிடேட்டும் கிடையாது, யாரை பிரதமர் சொல்லி நீங்க ஓட்டு கேட்பீங்க? நீங்க இந்த தேர்தல் வந்து மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு அந்த மைய கருத்துல வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு தேர்தலா இருக்கிறதுனால நீங்க வந்து பிரதமர் கேண்டிடேட்டா உங்களுக்கு இல்லாத போது நீங்க ஒரு அவுட் ஆஃப் போக்கஸ் நீங்க போறீங்க. நீங்க திமுகவை தாக்கி நீங்க இந்த தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சீங்கன்னா அது விடுபடுவா என்பது ஒரு கேள்விக்குறியாது. 26ல நீங்க பண்ண வேண்டிய விஷயம், 24ல அது பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. அதனால வந்து இவங்களுக்கு பிரதமர் கேண்டிடேட்டும் கிடையாது, பிரச்சார அந்த யுக்தியும் வந்து ஈடுபடுமா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கிறதுனால அந்த கட்சிக்காரர்களுக்கே வசதியான அந்த அதிமுக இருக்கிற வசதியானவர்களுக்கே கட்சி வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் இருக்கிறதுனால யாரும் போட்டி போடுவதற்கு முன்வரவில்லை என்பது என் கருத்து.
சார், தொடர்ந்து நீங்க பல்வேறு கட்சிகள் அவர்களின் தொண்டர்களின் மனநிலையும் நீங்க அறிந்தவர்கள். குறிப்பாக இந்த வேட்பாளர் பட்டியலை ஒரு அதிமுக தொண்டர் எப்படி பார்ப்பார் சார்?
அவர் தொண்டர் வந்து சந்தோஷத்தோட பார்ப்பார். ஆனா தொண்டர் என்ன நினைப்பாரு, நம்மள மாதிரி உழைச்ச ஒருத்தருக்கு சீட் கொடுத்துருக்காங்க, அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அவருக்கு சீட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்துக்கு தான் சார் பார்ப்பாரு. அதுல வந்து நான் சொல்றேன், எடப்பாடியை நான் பாராட்டுறேன். தொண்டர்களுக்கு கொடுத்ததுல கட்சிக்கு இல்ல பல்வேறு அணிகளில் வேலை செஞ்சவங்களுக்கு கொடுத்தது நல்ல விஷயம். ஆனால் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இல்லைன்றதான் அதுல குறிப்பிடத்தக்க விஷயம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களது பார்வைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி திரு ப்ரியன்.
நன்றி சார்.